இப்ராஹிம் நபியர்களிடத்தில் இருந்த அந்த உறுதியை பாருங்க. தன்னுடைய சமூகத்து மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அந்நேரத்தில் இப்ராஹிம் நபியுடைய அந்த சமூகத்தார்கள், தன் தந்தை, தாய், குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து நெருப்பு குண்டத்தை தூக்கி போடுகிறார்கள். அந்நேரத்தில் இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு என் அல்லாஹ் போதுமானவன், அவன் எனக்கு வழிகாட்டுவான். திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லுகிறான், குல்னா யா நரூகுனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். அல்லாஹ் காத்திருக்கிறாங்க. நம்ம பலரும் அல்லாஹ்வை இன்னும் புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. அல்லாஹ் என்ன பண்றான்? நினைச்சிருந்தானா இவ்வளவு எல்லாம் கொள்கையை சொல்லி புரிய வைக்கணும்னு தேவையில்லை, எல்லாத்தையும் முஸ்லீமாக்கிட்டு போயிடலாம். ஆனா அல்லாஹ் என்ன செய்கிறான்? இப்ராஹிம் நபி இடத்துல சத்தியத்தை சொல்ல சொல்லிவிட்டு அந்த சத்தியத்தின் பொழுது ஏற்படுகிற எதிர்ப்பின் பொழுது இப்ராஹிம் நபி என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். நம்மள ரொம்ப உறுதியா நம்புறாரா? இல்ல அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்றோம், நெருப்புல போட போறாங்களே, கொன்றுவாங்களே, வாபஸ் வாங்கிடலாமா அப்படின்னு நினைக்கிறாரா? காத்திருக்கிறான் இறைவன். அப்ப அந்த உறுதியை பார்த்து விட்டு இரு அல்லாஹ் சொல்லுகிறான், நெருப்பே, இந்த இப்ராஹிமுக்கு நீ குளிராகவும் சாந்தியாகவும், அந்த குளிர் கூட அவருக்கு துன்பத்தை கொடுத்துடக்கூடாது, ரொம்ப அழகான, ரொம்ப இணக்கமான, அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு குளிராக நீ மாறிவிடு. அல்லாஹ் மாத்துறான். நம்ம எல்லாருக்கும் ஈமான் இருக்குது, அது மாற்றுக்கிறது இல்ல. உறுதி இருக்கிறதா?